அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த பிளாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்து புரோட்டா, புரோட்டா ப்ளஸ் வந்து கோழியானம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு புரோட்டா மாவை பனைஞ்சிக்கலாம். ஏன்னா புரோட்டாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் ஊறணும். எவ்வளோக்கு எவ்வளோ மாவு ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளுக்கு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், இழுத்த இழுப்புக்கு மாவு வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ரெண்டு டம்ளர் எடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஜீனி சேர்த்துருக்கேன், சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சால்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முக்கால் கிலோ நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஜீனி சால்ட்டு ரெண்டும் நல்லா க கலக்கி விட்டு அதுக்கப்புறம் இந்த மாவு மேலே ஊற்றி நல்லா மாவை வந்து பனைஞ்சிக்கலாம். இதில் வந்து ஒரு எக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து ஆப்ஷன் தான். நான் எக்கை ஆட் பண்ணல. எனக்கு எக்கை ஆட் பண்ணாமலே புரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது இப்படி வந்து நம்ம ஜீனி உப்பு ரெண்டுத்தையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மாவை நல்லா பனைஞ்சி ஒரு ஒன் ஹவர் மேக்ஸிமம் ஊறணும். எவ்வளோக்கு எவ்வளோ மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்ட் கொடுக்கும். புரோ புரோட்டாவை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் நம்மளுக்கு புரோட்டா வேணும்னா நம்மளுக்கு மதியானமே காலையில் ஒரு பதினோரு மணிக்கு அந்த மாதிரி டயத்தில் நம்ம மாவு பனைஞ்சி வச்சா அந்த மதியான டயத்தில் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஈவினிங் வந்து அழகாக நம்ம வந்து சுட்டுடலாம். ஒன் ஹவர் ஆயிடுச்சு புரோட்டா மாவு பனைஞ்சி. அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்மளுக்கு சைஸ்க்கு தகுந்த மாதிரி ஸ்மால் உருண்டையாக நம்ம வந்து எல்லாத்தையும் சைஸ் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ஒன் ஹவர் நம்ம ஊற வைக்கணும். இதுதான் பேசிக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஒன் ஹவர் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு வந்து ஒரு ஒரு சஹானில் வந்து மாவு வந்து வீச ஆரம்பிக்கணும். ரொம்ப நேரம் நம்ம ஊறுறதுனால நம்மளுக்கு இழுத்த இழுப்புக்கு நம்மளுக்கு மாவு வந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து நம்ம வீசி எடுத்துக்கலாம் ஒரு ஒரு புரோட்டாவை. இதில் வந்து ஹோல் விழுந்தால் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு சுற்றி வரும்போது அது வந்து உள்ளார போயிடும். ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றி நம்ம ஊற வச்சா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும் புரோட்டாவை பொறுத்த வரைக்கும். நம்ம எக்கு ஊற்றியும் நம்ம வந்து புரோட்டா மாவு பனையலாம். அந்த ஒயிட் எக்கு இல்லாட்டி எல்லோ மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயிட் எக்கு மட்டும் ஊற்றி அந்த மாதிரி கூட பனையலாம். நம்ம ஃபுல் எக்கும் ஊற்றி கூட பனையலாம். அதுவும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். எனக்கு ஆல்ரெடி இந்த மாவு ஊற வைக்கிறதுலேயே புரோட்டா வந்து எனக்கு சாஃப்டாக தான் இருக்கும், நல்லா மென்மையாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ எல்லா மாவையும் வந்து நான் வீசிட்டேன். வீசி புரோட்டா போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கல்லில் கல்லும் சூடு வந்துடுச்சு. இப்போ நான் நாலு புரோ புரோட்டா மாவு போட்டு தட்டி வச்சுருக்கேன். நாலு தான் ஒரு கல்லுக்கு போடலாம், இல்லாட்டி மூணு போடலாம். புரோட்டா கொஞ்சம் பெருசாக, மாவு கொஞ்சம் பெருசாக இருந்தால் மூணு போடலாம், இல்லாட்டி நாலு சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும் தோசை தவாவில் வந்து நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு. இதுக்கு வந்து நான் கோழி குழம்பு வச்சுருக்கேன். கோழி ஆணம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்பு, கோழி குழம்பு எது வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் வந்து கோழி குழம்பு தான் வச்சுருக்கேன். இப்போ புரோட்டா மாவு தட்டி போட்டதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அது பொறுமையாக வேகட்டும். ஹையில் நம்ம எப்போதுமே வேக வைக்கக்கூடாது. ப்ரௌன் கலரில் வரும், பட் ஆனால் உள்ளுக்குள்ளே வேகாது. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதில் நெய் வந்து சுற்றிலும் ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். அது இன்னும் நல்லா மணமாக இருக்கும் புரோட்டா சாப்பிடும்போது. இப்போ புரோட்டா நல்லா வெந்துடுச்சு. நாலு புரோட்டா வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா அடித்து தட்டணும். தட்டும்போது அது ஆர்டர் ஆர்டராக அழகாக லேயர் லேயராக வந்து நம்மளுக்கு தள்ளிண்டு வரும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இல்லாமல் நல்லாயிருக்கும். எப்போதும் நம்ம ஊற ஊற வைக்கிறது ஜாஸ்தி நேரம் ஊற வச்சாலே நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். புரோட்டாவும் இழுத்த இழுப்புக்கு வந்துடும். மாவு எந்த அளவுக்கு நம்ம வீசுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் அதை வீசும்போது நல்லா ஊறி இருக்குன்ட்டு. இப்போ நான் ஒன்று ஒன்றா போட்டு நான் எல்லா புரோட்டாவையும் சுட்டு எடுத்துட்டேன். ஹாட் பாக்ஸ்லேயும் ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா கொத்து புரோட்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வந்து கோழி குழம்புக்கு புரோட்டா, நெக்ஸ்ட்டு வந்து கொத்து புரோட்டா ரெண்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். வாசத்துக்கு ஒரே ஒரு பட்டை மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பட்டை இல்லைன்னா ஏலக்காய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம், ஜாஸ்தி எதுவும் வேணாம். நெக்ஸ்ட்டு இந்த வெங்காயம் வந்து வறுபடுறதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். எண்ணெயில் நல்லா வெங்காயம் நல்லா வறுபட வறுபடணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய தக்காளி, அதிகமாக தக்காளியும் வேணாம், ஒரு வந்து ஒரு தக்காளி போதும். நான் வந்து ஒரு அஞ்சு புரோட்டா தான், அஞ்சு புரோட்டாவில் நான் கொத்து புரோட்டா செய்ய போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நடுப்புற அந்த குழி பறிச்சா மாதிரி நடுப்புற நான் வந்து ஒரு மூணு எக்கு சேர்த்துக்கலாம். எக்கு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுடலாம்.
ஒரு அஞ்சு புரோட்டாவுக்கு ஒரு மூணு எக்கு, இல்லாட்டி எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு நாலு எக்கு போதும். அதுவே கரெக்டாக இருக்கும் இந்த கொத்து புரோட்டாவுக்கு. அந்த எக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் வந்து இந்த எக்குக்காக ஒரு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வேறு என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னா, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், ஜீரத்தூள் ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன், சிக்கன் மசாலா அதுதான் மெயினு.
ஆ, ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு போடு.
சிக்கன் மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம்.
சந்தோஷம்.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா வந்து தக்காளி, வெங்காயம், எக்கு, மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி அந்த ஒரு பதத்துக்கு, அந்த கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம மிக்சியில் ஒரு அஞ்சு புரோட்டா வந்து நான் வந்து சின்ன சின்னதாக தூளாக பொடியாக பொடி மாஸ் மாதிரி வச்சுருந்தேன். அதையும் அந்த பு புரோட்டாவையும் இந்த பேனில் சேர்த்துடலாம். நல்லா மசாலா முட்டை எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா ஆகிற அளவுக்கு நம்ம ஒன்றோட ஒன்று பிரட்டி விட்டுக்கலாம். இந்த கொத்து புரோட்டாவுக்கு முக்கியமான மசாலா வந்து சிக்கன் மசாலா தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோழி ஆணம், கோழி ஆணம் இல்லாட்டி மட்டன் ஆணம், இதில் வந்து எது நீங்கள் வச்சுருந்தாலும், இல்லாட்டி எம்டி குருமா எதுவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு கரண்டி வந்து நம்ம அதில் சேர்த்து நம்ம நல்லா புரோட்டாவை, கொத்து புரோட்டாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு சேர்க்காதனால இன்னும் அப்படியே கடையில் வாங்குகிற டேஸ்ட்லேயே கொத்து புரோட்டாவே தோற்று போயிடும். அந்த அளவுக்கு இருக்கும் ஹோம் மெத்தடில் செய்கிறது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எக்கு பொடி மாஸ் பண்ணோம் இல்லையா, வெங்காயம் தக்காளிலாம் மிக்ஸ் பண்ணும்போது எக்கை ஊற்றி பொடி மாஸ் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு வந்து இதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு அதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம ஆணத்தில் இருக்கிற சிக்கனை கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இந்த கொத்து புரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ இன்பமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, புரோட்டா கோழியானம் ப்ளஸ் வந்து கொத்து புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.